Pneumonia காய்ச்சல்னு சொன்னாலே நிறைய பேருக்கு பயத்திலே காய்ச்சல் வந்துடுதுங்க. Pneumonia காய்ச்சல் அவ்வளோ பயங்கரமான காய்ச்சலான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய சுவாசத்திற்கு முக்கியமான உறுப்பு நம்மளுடைய நுரையீரல். அந்த நுரையீரலில் ஏற்படக்கூடிய ஒரு கிருமி தொற்றுனால வரக்கூடிய வியாதி தான் நிமோனியான்னு சொல்லக்கூடிய நம்ம சுவாசத்தில் ஏற்படக்கூடிய தொற்றுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த Pneumonia காய்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் கிருமினாலும் ஏற்படலாம், பாக்டீரியல் கிருமினாலும் ஏற்படலாம், ஒரு சிலருக்கு பூஞ்சை தொற்றுனாலும் ஏற்படலாம். எல்லாருக்கும் இந்த காய்ச்சல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரலாம். சிறு வயதிலிருந்து பெரியவர்களிலும் யாருக்கு வேணாலும் வரலாம். பட் அவங்களுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கு, சிறிய குழந்தைகள் பிறக்கும் போது சில குறைபாடுகளோட பிறந்திருக்காங்க, அல்லது வயதானவர்கள், கேன்சர் பேஷண்டா இருக்காங்க, ஆல்ரெடி ஏற்கனவே ஏதாவது ஒரு மருந்து மாத்திரைகள் நாள்பட்டு எடுத்துட்டு இருக்காங்க, கிட்னி ப்ராப்ளம் இருக்கக்கூடியவங்க, சர்க்கரை வியாதி இருக்கக்கூடியவங்க, நாள்பட்டு கல்லீரல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக தான் இருக்கும். ஸோ நார்மலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடல்ல வந்துட்டு பாக்டீரியாஸ், வைரஸ் எல்லாம் நம்ம உடலுக்குள்ள போயிட்டு தான் வந்துட்டு இருக்கும். ஆனா அது நம்மளுடைய உடல்ல வந்துட்டு ஆரோக்கியத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. எப்போ நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கோ அப்ப அந்த நார்மலா உள்ள போகக்கூடிய பாக்டீரியாவே நம்மளுடைய நுரையீரல்ல ஒரு தொற்றை ஏற்படுத்தும். அதைத்தான் நம்ம Pneumonia காய்ச்சல்னு சொல்றோம். என்ன அறிகுறிகள் இருந்தா உங்களுக்கு அது இருக்குதுன்னு நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா காய்ச்சல் மாதிரியே சளி, காய்ச்சல், இருமல், தும்மல் இப்படிதான் ஆரம்பிக்கும். பட் அதனோட சிவியரிட்டி அதிகமாகும் போது, அதாவது முதல் 2-3 நாட்களுக்கு பெருசா அறிகுறிகள் காட்டாது. அதற்கு பிறகு உங்களுக்கு மூச்சு வாங்கக்கூடிய அறிகுறிகள் இருக்கும். சும்மா உட்கார்ந்துருக்கும் போதே மூச்சு வாங்கும், கொஞ்சம் வேகமா நடந்துட்டு வந்தாலோ படியேறி இறங்கினாலோ மூச்சு வாங்கலாம். இருமலோட சேர்ந்து சளி வந்து வெளியில வரலாம். ஸோ அந்த சளி வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் நிறமாகவோ பச்சை நிறமாகவோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. சிலருக்கு சளியில ரத்தம் கலந்து கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களால நார்மலா படுத்திருக்க முடியாது, படுத்தாலே இருமல் வர ஆரம்பிக்கும். சிறு தூரம் நடந்தாலுமே இருமல் வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நெஞ்சுவலி கூட வரலாங்க. இடது பக்கமோ வலது பக்கமோ எந்த பக்கம் நுரையீரல் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த சைடு வந்து நெஞ்சுவலி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் ஒரு 2-3 நாட்கள் காய்ச்சலோட சேர்ந்து இருக்குதுன்னா அது Pneumonia இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, நீங்க இதுதான் சாதாரண காய்ச்சல்னு சொல்லிட்டீங்களே, அப்ப நான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் பண்ணணுங்க. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே ஆரம்பத்துல சரி பார்க்கும் போது அது சிறிய பிரச்சனை தான். அதை நீங்க சரியான நேரத்துல கவனிக்காம விட்டீங்கன்னா அதுவே உயிரிழப்புக்கு காரணமாகவும் அமையலாம். அதனாலதான் எல்லாருக்கும் Pneumonia சொன்னாலே காய்ச்சல் வந்துருது. ஏன்னா நாள்பட்ட Pneumoniaவுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் பண்ணாம இருக்கும்போது உங்களுடைய நுரையீரல் செயலிழந்து போகலாம். அதனாலதான் ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜ் தள்ளப்படுவீங்க. அந்த ஸ்டேஜ்ல உங்களால இயற்கையாக சுவாசிக்க முடியாது. ஸோ செயற்கை கருவிகள் மூலமா, வெண்டிலேட்டர் மூலமா உங்களுக்கு சுவாசம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படலாம். ஸோ நாள்பட்டு அந்த கிருமி தொற்று வந்து பாத்தீங்கன்னா நுரையீரல் இருக்கும்போது அது சீயா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை லங் ஆப்சஸ்ன்னு சொல்லுவோம். அதுல ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது ஊடுருவி வெளியில வந்து தோல் பகுதி வழியுமே வந்து வெளியில வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மூளைக்கு பரவி உங்களுக்கு மூளை காய்ச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அல்லது கிட்னிக்கு பரவி சிறுநீரகம் செயலிழந்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே Pneumoniaல வரக்கூடிய சீரியஸான ப்ராப்ளம்ஸ். இது எல்லாருக்குமே வராது. யாரு சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்காம இருக்காங்களோ அல்லது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கிறவங்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே கூட இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்படலாம். ஸோ உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் போனாதான் இது பயப்பட வேண்டிய காய்ச்சல். ஆரம்பத்திலேயே ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா சாதாரண சளி காய்ச்சல் மாதிரியே இதுவும் சரியாயிடும். ஸோ இது வராம தடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் முடியும். இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைங்கனால தான் இதை தடுக்கிறதுக்காக நிமோகாக்கல் வேக்சினை வந்து இப்போ எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த உடனே அவங்களுடைய 6, 10, 14 வீக்ஸோட ஷெடியூல்லே வந்து பார்த்தீங்கன்னா இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எல்லா குழந்தைகளுக்குமே இது போடப்பட்டு வருது. பட் இதற்கு முன்னாடி 90s கிட்னு சொல்றோம் இல்லைங்களா, நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேக்சின் போட்டிருக்காங்களாங்கிறது கண்டிப்பாக தெரியாது. ஸோ அடல்ட்ஸாக இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே இந்த வேக்சினை வந்து இப்போ எடுத்துக்க முடியும். இது லைஃப்ல ஒன் டைம் எடுத்தாலே நீங்கள் போதும். ஸோ இந்த வேக்சின் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு அந்த நிமோகாக்கல்னால வரக்கூடிய நிமோனியா வராமல் தடுக்கும். பட் மற்ற பிரச்சனைகளால வரக்கூடிய நிமோனியா வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே வந்தாலும் அதை ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு டாக்டர்ஸ் எல்லாம் நாங்கள் ரெடியா இருக்கோம். சரி, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிமோனியால நிறைய வகைகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வைரஸ் கிருமினாலையும் இது வரலாம். ஸோ உலகமே பார்த்து அச்சுறுத்திய கோவிடும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையான நிமோனியா தான். அதற்கு தடுப்பூசி போடப்பட்டது. ஆக்சிஜன் நம்ம வைக்கிறது மூலமாகவும் தேவைப்படும் போது வெண்டிலேட்டர் வசதிகள் மூலமாகவும் நம்ம அதை சரி பண்ணோம். பன்றி காய்ச்சல்னு சொல்லக்கூடிய இன்ஃபுளுயன்சாவும் ஒரு வகையான நிமோனியா தான். அதற்கு மாற்று மருந்து இருக்கு. ஸோ ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அதுக்கு நீங்க டேப்லெட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம அதை வந்து ப்ராக்ரஸ் ஆகாம தடுக்க முடியும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஆக்சிஜன் தேவைப்படுது. பாக்டீரியாவால் வரக்கூடிய நிமோனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் ஊசிகள் இருக்கு. ரொம்ப ரேரா சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு, கேன்சர் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூஞ்சை தொற்றுனாலையும் நிமோனியா வரும். அதற்கும் ஆன்டிஃபங்கல் ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ எல்லா நிமோனியா காய்ச்சலுக்குமே ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஸோ நிமோனியானா பயப்பட தேவையில்லை.